உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே, உம் மகிமையால் என்னை மூடிடுமே. உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே,
உம் மகிமையால் என்னை
மூடிடு. One more time, பிரசன்னத்தால், உம் பிரசன்ன. எல்லாரும் அப்படியே ஏஞ்சி நிக்கலாமா?
என்னை
உங்க கவலை, பாரம், போனு எல்லாத்தையும் சேர்லயே வச்சு ஓரம் வச்சு ஆண்டவரத்துல பிரசன்னத்தை மட்டும் கேளுங்க.
என்னை மூடிடுமே.
One more time, உம்முடைய பிரசன்னத்தால், பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே,
உம் உம் மகிமையால்
என்னை மூடிடுமே. அழகே என் உயிரே அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே. அழகே என் உயிரே அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே.
உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை
நடத்துமே. உம் தயவால் எல்லாரும் சொல்லுங்க.
உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை நடத்துமே.
உம் பிரசன்னத்தால் உங்க மேல கை வைத்து,
உம் பிரசன்னத்தால்
என்னை நிரப்புமே,
உம் மகிமையால் என்னை
மூடிடுமே. Come again, உம் பிரசன்னத்தால்,
உம் பிரசன்னத்தால் என்னை
நிரப்புமே, உம் மகிமையால் என்னை மூடிடுமே. அழகே என் உயிரே அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே. அழகே என் உயிரே அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே.
உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை நடத்துமே. உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை
பரலோக காற்றாக, உன்னத பலனாக, அக்கினி நாவாக உன் மேல இறங்கி வருவார். அவர் இறங்கி வந்தா எப்படி தெரியுமா வருவாரு? பரலோக காற்றாக இறங்கி வருவார், உன்னத பலனாக இறங்கி வருவார், அக்கினி நாவாக உன் மேல இறங்கி வருவார். அந்த பிரசன்னம் வந்ததுக்கு அப்புறம் எப்படி தெரியுமா நம்ம மாறுவோம்? அவர் என்னிலும் நான் அவரிலும் ஒன்றாய் மாறுவோம். கரங்களை தட்டி சொல்லமா, நீர் என்னில் நான் உம்மில் ஒன்றாய் மாறுவோம். லேமா தோஷே கபரா தரபக தரபப.
ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
நன்றி ஆண்டவரே.
பரலோக
காற்றாக, உன்னத பலனாக, அக்கினி நாவாக என்மேல் வாருமே. ஓ பரலோக காற்றாக,
உன்னத
பலனாக,
அக்கினி நாவாக.
எல்லாரும் கரங்களை தட்டி பாடலாமா? பரலோக காற்று இறங்கி வருகிறது. பரலோக காற்றாக, உன்னத பலனாக, அக்கினி நாவாக என்மேல் வார். One more time. பரலோக காற்றாக, கரங்களை தட்டி.
பரலோக
ரிபாதா ஷேக தரபகலல் தரபதோ.
உன்னத
பலனாக,
அக்கினி நாவாக என்மேல் வாருமே.
நீர் என்னில் நான் உம்மில் ஒன்றாக மாறுவேன். நீர் என்னில் நான் உம்மில் பிரியாமல் வாழுவேன். நீர் என்னில் நான் உம்மில் ஒன்றாக மாறுவேன். இதுதான் பிரசன்னம்.
நீர்
இதுதான் தேவ பிரசன்னம்.
உம்மில் பிரியாமல் வாழுவேன். உம் தயவால் என்னை தாங்குமே. உம் கரத்தால் என்னை நடத்துமே. ஓ, உம் தயவால் என்னை
தாங்குங்கப்பா, தாங்குங்கப்பா, தாங்குங்கப்பா.
உம் கரத்தால் என்னை நடத்துமே.